திருவையாறு பகுதியில் நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததற்கு கால்வாய்கள் தூர்வாரப்படாததே காரணம் என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தஞ்சை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக திருவையாறு, காட்டுக்கோட்டை, கரூர் ராஜேந்திரம், கண்டியூர், அரசூர் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பத்து நாட்களுக்கு முன்பு நடவு செய்யப்பட்ட சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இப்பகுதியில் உள்ள வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்கள் தூர்வாரப்படாததால் மழை நீர் வயல்களுக்குள் புகுந்து இடுப்பளவு தேங்கி நிற்பதாக கூறப்படுகின்றது. வாய்க்கால்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி முறையாக தூர்வார வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட வயல்களை பார்வையிட்டு சென்ற அதிகாரிகள் மழைநீர் வடிய எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அஞ்சு நாளாக வந்து மழை பெஞ்சதுல தண்ணிக்குள்ளே இருக்குது.
இனிமே மருந்து போட்டு என்ன பண்ண முடியும்?
இன்னும் ஒரு வாரத்துக்கு வந்து தண்ணி வடியாமல் இருந்துச்சுன்னா இந்த பயிர் கம்ப்ளீட்டாக காலி ஆயிரும். இப்போ ஒன்றும் கிடையாது, அழுகி போயிடுச்சு. இன்னும் வந்து ஏழு நாள் இந்த தண்ணிக்குள்ளே இருந்தால் இந்த பயிர் வந்து எதுக்குமே பயன்படாது. அந்த நிலைமையில இருக்கு. இது ஆண்டுதோறும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முதன்மை காரணம் வந்து சரியான வடிகால் வசதி அரசு செய்து கொடுக்காததான் காரணம்.
வடிகாலுக்காது
வேற ரீசனே கிடையாது. வர வேண்டியது அதிகாரிகள் பார்வையிட வேண்டியது, செஞ்சு தர வேண்டியது, போயிட வேண்டியது.
வடிகால் ரோட்ல இருந்து.
எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தையாயிரம் ரூபா வரையும் செலவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஒரு நாற்பதனாயிரம் ரூபா நாளும் பணம் கொடுத்தாதான் நாங்கள் இந்த இழப்பீடுலேருந்து மீண்டு வர முடியும்.